டியர் ஸ்டூடெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பயிற்சி எடுக்கக்கூடிய பகுதி வந்து இந்திய தேசிய காங்கிரஸ் யூனிட் டெஸ்ட் ஒன்றில். இதில் வந்து பார்த்திங்கன்னா எயித்து ஸ்டாண்டர்ட் ஃபஸ்ட் லெசனில் இருக்குது ஐரோப்பியர் வருகை அப்படின்னு சொல்லிட்டு, டென்த்து ஸ்டாண்டர்டில் ஃபிஃப்த் லெசனாக இருக்குது பத்தொன்பதாம் நூற்றாண்டில் சமூக சமய சீர்திருத்த இயக்கங்கள். இந்த ரெண்டு பகுதியும் நீங்கள் முழுமையாக படிச்சுட்டு இந்த டெஸ்ட் எழுதுங்க. இதே போல் ஸ்கூல் புக்கில் இருக்கக்கூடிய அனைத்து தலைப்புகளும் சிலபஸ் அடிப்படையில் உங்களுக்கு சேனல் மூலமாகவே கவர் பண்ணி கொடுக்க போகிறேன். ஸ்கிப் பண்ணாமல் ஒவ்வொரு நாளும் நீங்கள் ஒரு நோட்டு பேனை எடுத்து நோட் பண்ணிட்டு வாங்க. கண்டிப்பாக எஸ்ஐ எக்ஸாமினேஷனாக இருந்தாலும் சரி, பிசி எக்ஸாமினேஷன், டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமாக இருந்தாலும் சரி, ஹண்ட்ரட் பர்சன்ட் நல்ல ஒரு மதிப்பெண் எடுக்க முடியும். வாங்க வீடியோக்கு போகலாம். மொத்தம் ஐம்பது வினாக்கள் இந்த வீடியோவில் பயிற்சி எடுக்க போகிறோம். ஃபஸ்ட் கொஷின் பாருங்கள். பத்தொன்பதாம் நூற்றாண்டு காலகட்டங்களில் தொடங்கிய சமய புத்தெழுச்சி இயக்கங்களில் பொருந்தாதது எது? நைன்டீன்த் செஞ்சுரியில் ஸ்டார்ட் பண்ண இயக்கம் எது இல்லை அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ சரியான ஆன்சர் என்னென்னா ஆப்ஷன் ஆரிய சமாஜம், ராமகிருஷ்ண மிஷன், அலிகார் இயக்கம், தியோபந்த் இயக்கம். இதில் வந்து பொருந்தாதது அப்படின்னு எடுத்துட்டோம்னா ஆப்ஷன் சி வந்து பொருந்தாது. சரிங்களா? ஆன்சர் வந்து சி என்பது பொருந்தாதது. கொஷின் நம்பர் டூ பாருங்கள். உடன்கட்டை ஏறுதல், அதாவது சதி முறை, குழந்தை திருமணம், பலதார மணம் போன்றவற்றிற்கு எதிராக சட்டம் இயற்ற ஆங்கில அரசுக்கு வலியுறுத்தியவர் யார்? கண்டிப்பாக உங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும். சதி அப்படின்னு வந்தாவே நமக்கு ஆப்ஷன் ஏ ராஜாராம் மோகன் ராய். கொஷின் நம்பர் த்ரீ, சதி ஒழிப்பு சட்டம் கொண்டு வரப்பட்ட ஆண்டு என்ன? Option A option eighteen twenty nine. Question number four, உருவ வழிபாட்டை தவிர்த்ததோடு பொருளற்ற சமய சடங்குகளையும் சம்பிரதாயங்களையும் எதிர்த்த அமைப்பு எது? சரியான answer option D Brahmo Samajam. Question number five, Rabindranath தாகூரின் தந்தை யார்? Option C Debendranath Tagore. Keshab Chandra Sen Brahma சமாஜத்தில் இணைந்த ஆண்டு என்ன? சரியான answer D option eighteen fifty seven. Question number seven, Brahma சமாஜத்தின் உறுப்பினர்களிடையே பிளவு ஏற்பட்ட ஆண்டு? Option A eighteen eighty six. Adi Brahma சமாஜத்தை தொடங்கியவர் யார்? Option B Debendranath Tagore. சீர்திருத்தவாதியான ஈஸ்வரச்சந்திர வித்யாசாகர் பிறந்த ஊர் எது? ஆப்ஷன் ஏ வங்காளம். கொஷின் நம்பர் டென், நவீன வங்காள உரைநடையின் முன்னோடி என அழைக்கப்பட்டவர் யார்?
சரியான பதில் option A Ishwara Chandra Vidyasagar. Question number eleven, விதவை மறுமணச் சட்டம் யாருடைய காலகட்டத்தில் இயற்றப்பட்டது? விதவை மறுமணச் சட்டம் யாருடைய காலத்தில் இயற்றப்பட்டது? Option D Ishwarachandra Vidyasagar. பிரார்த்தனை சமாஜம் நிறுவப்பட்ட ஆண்டு? சரியான பதில் ஆப்ஷன் எயிட்டீன் சிக்ஸ்டி செவன். பிரார்த்தனை சமாஜத்தின் மேன்மைமிக்க உறுப்பினர்கள்? சரியான பதில் ஆப்ஷன் நீதிபதி மகாதேவ் அப்படிங்கிறவரும் ஆர்சி பண்டகர் அப்படிங்கிறவரும். அப்போ ஆப்ஷன் ஏ மட்டும் சரி. தக்கான கல்விக் கழகத்தை தொடங்கியவர் யார்? சரியான answer option C Mahadev Govinda Ranade. Gulamgiri அடிமைத்தனம் என்ற நூலை இயற்றியவர் யார்? Important question, option C Jyotiba Phule. ஆரிய சமாஜத்தை நிறுவியவர் யார்? சரியான answer option D Swami Dayananda Saraswati. Question number seventeen, Swami Dayananda சரஸ்வதியின் காலம் என்ன? சரியான பதில் ஆப்ஷன் ஏ எயிட்டீன் டுவெண்ட்டி ஃபோர்லேருந்து எயிட்டீன் எயிட்டி த்ரீ வரை. கொஷின் நம்பர் எயிட்டீன் ரொம்ப முக்கியமான ஒரு கொஷின். வேதங்களுக்கு திரும்புவோம் என்பது எந்த அமைப்பின் முழக்கமாகும்? சரியான பதில் ஆப்ஷன் ஏ ஆரிய சமாஜம். இஸ்லாமுக்கும் கிறிஸ்தவ மதத்திற்கும் மாறிய இந்துக்களை மீண்டும் இந்துக்களாக மாற்ற சுத்தி என்னும் சுத்திகரிப்பு சடங்கை ஏற்படுத்திய இயக்கம் எது? சரியான ஆன்சர் ஆப்ஷன் ஏ ஆரிய சமாஜம். தயானந்த சரஸ்வதிக்கு பின்னர் ஆரிய சமாஜத்திற்கு தலைமையேற்றவர் யார்? Option option A Swami Shraddhananda. Question number twenty one பாருங்க. ராமகிருஷ்ண பரமஹம்சர் எந்த தெய்வத்தின் தீவிர பக்தர்? சரியான answer option B Kali. Ramakrishna மிஷனின் நிரூபி நிறுவியவர் யார்? ஆப்ஷன் சுவாமி விவேகானந்தர். ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி மூணாம் ஆண்டு உலக சமய மாநாடு நடைபெற்ற இடம்? சரியான answer Chicago. Question number twenty four, பிரம்ம ஞான சபை நிறுவப்பட்ட ஆண்டு?
சரியான பதில் ஆப்ஷன் ஏ பதினேழு பதினொன்று ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி ஐந்து. கர்னல் ஆல்காட்டின் மறைவுக்கு பின்னர் பிரம்மஞான சபையின் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டவர் யார்? Very important question. Option D Annie Besant. Annie Besant பிரம்மஞான சபையின் கருத்துக்களை டேஸ் மற்றும் டேஸ் செய்தித்தாள்கள் மூலம் பரப்பினார். இதுவும் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு question. Option A New India மற்றும் Commonweal. Question number twenty seven, eighteen fifty two அப்படிங்கிற வருஷத்தில் ஒடுக்கப்பட்டோருக்கான முதல் பள்ளியை தொடங்கியவர் யார்? ஸோ இதுவும் ரொம்ப எக்ஸாமுக்கு முக்கியம். Option D Jyotiba Phule. Question number twenty eight, பிராமணர் அல்லாத மக்கள் சுயமரியாதையோடும் குறிக்கோளோடும் வாழத் தூண்டுவதற்கான தொடங்கப்பட்ட அமைப்பு எது? சரியான answer option A Satya Shodhak Samaj. Question number twenty nine, தர்ம பரிபாலன யோக இயக்கத்தை முன்னெடுத்து சென்றவர்? சரியான ஆன்சர் ஆப்ஷன் ஏ குமரன் ஆசன் மற்றும் டாக்டர் பால்பு. ஸோ ரெண்டும் சரியான ஆன்சர். ஏ என்பது சரியான பதில். கொஷின் நம்பர் தேர்ட்டி, ஏழை மக்கள் பாதுகாப்பு சங்கம் என்னும் அமைப்பை நிறுவியவர் யார்? Option A Ayyankali. Question number thirty one, கீழ்ச்சாதியாக கருதி ஒடுக்கப்பட்ட புலையர் சமூக மக்களின் கல்விக்காக நிதி திரட்டிய அமைப்பு எது? சரியான ஆன்சர் சாது ஜன பரிபாலன சங்கம். Question number thirty two, Aligarh முகமதிய ஆங்கிலேய ஓரியண்டல் கல்லூரியை நிறுவியவர் யார்? சரியான answer option B Sir Syed Ahmad Khan. கீழ்கண்டவற்றில் எது ஒரு மீட்பியக்கமாகும்? Option C Deoband. Question number thirty four, ஈரானிலிருந்து பதினோராம் நூற்றாண்டில் குடிபெயர்ந்த ஜௌராஸ்டியர்கள் எவ்வாறு அழைக்கப்பட்டனர்? சரியான ஆன்சர் ஆப்ஷன் ஏ பார்சிகள். சீக்கிய சீர்திருத்த இயக்கத்தில் சரியானது எது? சரியான ஆன்சர் ஆப்ஷன் டி நிரங்கரி இயக்கம். கொஷின் நம்பர் தேர்ட்டி சிக்ஸ், சீக்கிய சீர்திருத்த இயக்கமான நிரங்கரி இயக்கத்தை நிறுவியவர் யார்? Option A Baba Dayaldas. Namdhari இயக்கம் பற்றிய கருத்துக்களில் பொருந்தாதது எது? சரியான ஆன்சர் ஆப்ஷன் வந்து பொருந்தாதது ஆப்ஷன் ஏ விதவை மறுமணத்தை எதிர்த்தது. மற்றது எல்லாமே நமக்கு மேட்ச் ஆகுது.
Question number thirty eight, Singh Sabha என்னும் அமைப்பு எங்கு நிறுவப்பட்டது? Option A Amritsar. Vallalar பிறந்த ஊர்? Option D Maruthur. ரொம்ப முக்கியமான questions. Question number forty, Samarasa Veda Sanmarga Sangam என்னும் அமைப்பை நிறுவியவர் யார்? சரியான answer option B Ramalinga Adigal. Question number forty one, Vaikunda Swamigal கன்னியாகுமரிக்கு அருகில் இன்று சாமித்தோப்பு என்றழைக்கப்படும் டேஸ் கிராமத்தில் பிறந்தார். சரியான ஆன்சர் ஆப்ஷன் ஏ சாஸ்தா கோவில் விளை. Question number forty two, ஆங்கில ஆட்சியை வெள்ளை பிசாசுகளின் ஆட்சி என்றும் திருவிதாங்கூர் அரசின் ஆட்சியை கருப்பு பிசாசுகளின் ஆட்சி என்றும் விமர்சித்தவர் யார்? ஆப்ஷன் டி வைகுண்ட சுவாமிகள். பண்டிதர் அயோத்தியதாசர் பிறந்த இடம் எது? சரியான ஆன்சர் ஆப்ஷன் ஏ சென்னை. திராவிட பாண்டியன் என்ற இதழ் தொடங்கப்பட்ட ஆண்டு எது? சரியான answer eighteen eighty five. Question number forty five, ஒரு பைசா தமிழன் என்ற வாராந்திர பத்திரிகையை தொடங்கிய ஆண்டு எது? சரியான பதில் option A nineteen nought seven. Question number forty six, பிராமணியத்தால் ஒடுக்கப்பட்டவர்களே உண்மையான பௌத்தர்கள் என வாதிட்டவர் யார்? சரியான பதில் option A Ayothidasar. Question number forty seven, விலங்குகளை பலியிடுவதற்கு எதிராக இயக்கத்தை நடத்தியவர் யார்? Option A Vaikunda Swamigal. Question number forty eight, பார்சிகளின் சீர்திருத்த சங்கம் என்னும் அமைப்பை நிறுவியவர் யார்? சரியான பதில் ஆப்ஷன் டி நவ்ரோஜி. சத்தி சோதக் சமாஜ் உண்மையை நாடுவோர் சங்கம் என்னும் அமைப்பை நிறுவியவர்? Option D Jyotiba Phule. பிரம்ம ஞான சபை எங்கு நிறுவப்பட்டது? சரியான பதில் option C America. Dear students, இப்போ நம்ம ஐம்பது வினாக்கள் பயிற்சி எடுத்திருக்கோம். இதில் உங்களுடைய மதிப்பெண் எவ்வளோ அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கொடுங்க. ஸோ தெரியாத வினாக்களை ஒரு நோட்டில் ப்ராப்பராக நோட் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு வீடியோவிலிருந்து ஒரு மதிப்பெண் கண்டிப்பாக எக்ஸாம்பில் கேட்கலாம் அப்படிங்கிற ஒரு ப்ரிடிக்ஷனில் இருந்து தான் கொடுக்குறோம். இது முழுமையாக கொஷின் பேப்பர் ப்ரீவியஸ் அனலைஸ் பண்ணி தான் நான் இதை ப்ரிப்பேர் பண்ணி கொடுக்குறேன். ஸோ இது போல் தொடர்ந்து உங்களுக்கு வீடியோஸ் வேணும் அப்படின்னா நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். எஸ்ஐ எக்ஸாமினேஷனுக்கு படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு சிக்ஸ்த்துலேருந்து டென்த்து வரைக்கும் மற்றும் லெவன்த்து டுவெல்த்து வரைக்குமே நான் புக்ஸ் கொடுத்துட்ருக்கேன். டெஸ்ட் பேட்ச் அவைலபிளாக இருக்குது. பொது தமிழுக்கான மெட்டீரியல்ஸ், அதாவது எலிஜிபிள் டெஸ்ட்டுக்கான தமிழ் ஒர்க் புக்கும் இருக்குது. ஸோ இது எல்லாமே நமக்கு கொடுத்துட்டு தான் இருக்கும். ஸோ இப்போ ஸ்டாக் இல்லை, ஏப்ரல் டுவெண்ட்டிக்கு மேலே கண்டிப்பாக நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் கேஷ் ஆன் டெலிவரி மூலமாக. ஸோ இதை இதை பற்றி உங்களுக்கு தெரியணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய வாட்ஸ்அப்பினை தொடர்பு கொண்டு நம்ம இன்ஸ்டியூட்டில் தகவல்களை பெற்றுக்கொள்ளலாம். சரிங்களா? So all the best, good luck.